சேலத்துல இருந்து திருச்சிக்கு அன்ரிசர்வ்டு ட்ரெயின் டிராவல் பிளான் பண்றீங்களா? அப்போ உங்களுக்கு தான் இந்த வீடியோ. சேலம் ரயில்வே ஜங்ஷன்ல இருந்து தினமும் மதியம் ரெண்டு அஞ்சுக்கு மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் திருச்சிக்கு இருக்கு. சேலத்துல இருந்து கிளம்புற மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் கரூர், திருச்சி, தஞ்சாவூர் வழியா மயிலாடுதுறை போய் ரீச் பண்ணுது. இந்த மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் ஃபுல்லா அன்ரிசர்வ்டு கோச் தான். அதனால நீங்க டிக்கெட் முன்பதிவு பண்ணணும் அவசியம் இல்லை. சேலத்துல இருந்து தான் ஸ்டார்ட் பண்றதால சீட்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாவே இருக்கும். இதுல மகளிருக்குன்னு தனியா ரெண்டு பெட்டிகளும் இருக்கு. மதியம் ரெண்டு அஞ்சுக்கு கிளம்புற மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் சேலம், மல்லூர், ராசிபுரம், கலங்காணி, நாமக்கல், மோகனூர் வழியா மூணு நாற்பதுக்கு கரூர் ஸ்டேஷன் ரீச் பண்ணுது. வர வழியில அழகான மலைப்பகுதி மோகனூர் காவிரி ஆற்று பாலத்தை பார்த்து ரசிக்கலாம். மூணு நாற்பதுக்கு கரூர்ல இருந்து கிளம்பி வீராக்கியம், மாயனூர், சித்தலவாய், மகாதானபுரம், லால்பேட் வழியா குளித்தலைக்கு மாலை நாலு முப்பத்தஞ்சுக்கு வந்து சேருது. கரூர்ல இருந்து குளித்தலைக்கு வர வழியில அதிகமான காவிரி நீர்ப்பாசனம், வாழை, நெல், பச்சை பசுமையான விவசாய நிலங்களை பார்த்து ரசிக்க முடியும். மூணு ஐம்பதுக்கு குளித்தலையிலிருந்து கிளம்பி பெட்டவாய்த்தலை, பெருகாமணி, இளமனூர், ஜியாபுரம், முத்தரசநல்லூர், திருச்சிராப்பள்ளி கோட்டை, திருச்சிராப்பள்ளி பாலக்கரை வழியா திருச்சிராப்பள்ளிக்கு மாலை ஆறு பத்துக்கு வந்து சேருது. குளித்தலையிலிருந்து வரும் பொழுது அழகான காவிரி ஆற்றங்கரையில திருச்சியிலிருந்து கரூர் போகக்கூடிய நெடுஞ்சாலையில அழகான சிறிய கிராமங்கள், ஆத்துப்பாலங்களை பார்த்து ரசிக்கலாம். மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் மதியம் ரெண்டு அஞ்சுக்கு சேலத்திலிருந்து கிளம்பி மாலை ஆறு பத்துக்கு திருச்சியை ரீச் பண்ணுது. மொத்த பயண தூரமா நூத்தி அறுபத்தோரு கிலோமீட்டர் வருது. பயண நேரமா நாலு மணி நேரம் ஆகுது. சேலத்துல இருந்து திருச்சி வரதுக்கு ஒரு நபருக்கு பயண கட்டணமா எழுபது ரூபாய் வசூலிக்கிறாங்க. இந்த மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் சேலத்துல இருந்து தினமும் இயங்குது. திருச்சி, தஞ்சாவூர் போறவங்க இதை யூஸ் பண்ணிக்கோங்க. சேலத்துல இருந்து திருச்சி வரைக்கும் உங்களுக்கு சீட்லாம் ஃப்ரீயா இருக்கும். திருச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு சீட் ஃபுல்லாக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் அண்ட் டிராவல் கண்டென்ட்க்கு மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.